கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மார்க் ரெண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து. ஜனக்கூட்டத்தினிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல ஒரு ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு ஒரு உடம்பு சரியில்லாத ஆளு, நடக்க முடியாத திமிர்வாதமா இருக்கக்கூடிய இடத்துல இயேசு கிறிஸ்துவை கொண்டு வர பார்க்குறாங்க. ஆனால் கூட்டத்தின் நிமித்தம் அவரை பார்க்க முடியல. அப்போ அந்த இவர் அப்படி இருக்காரு. நாலு பேர் அவர் இயேசு கிறிஸ்து இந்த வீட்டுக்கு மேலே கூரையை பிரிச்சுட்டு டைரக்டாக இறக்கிட்டாங்க இறக்கிட்டாங்க. அப்போ அவர் அவர் இன்னும் பைபிள் சொல்லுது, அவர்கள் விசுவாசத்தை கண்டு அந்த கர்த்தர் பார்க்குறாரு இயேசு கிறிஸ்து அந்த இறக்குனாங்களா நாலு பேர், அவங்களுடைய விசுவாசத்தை கண்டு. இவர் அந்த பேரலைஸ்டா இருக்கக்கூடியவங்க வந்து திரும்ப அப்படிதான் இருக்காரு, அவர் எதுவுமே சொல்லல. ஆனால் அவர்கள் விசுவாசத்தை கண்டு உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுன்னு சொல்லி சுகம் கொடுக்குறாரு. இப்போ இந்த வேலையிலும் ஒவ்வொரு வீட்லையும் ஏதாவது வியாதிக்காக யாருக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம், அவங்க ஒரு ஒரு நபருக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். இந்த வேலையில உங்கள் நிமித்தம் நீங்க உண்மையா நீ கர்த்தர் தேடுவீங்கன்னா உங்கள் நிமித்தம் அந்த பாவம் அந்த அந்த வியாதியா அது கா அந்த வியாதி காரணமாக எந்த பாவம் இருந்தாலும் சரி, பிசாசின் கிரியைகளாக இருந்தாலும் எந்த காரணமாக இருந்தாலும் அதுல இருந்து தேவன் விடுதலை கொடுப்பார். உங்கள் நிமித்தம் தேவன் விடுதலை கொடுப்பார். வேதத்துல அதுல இந்த ஒரு வயசை இந்த ஒரு தேவனை விசுவாசிப்போம். ஒரு விஷயம் இந்த யாருக்காக ஜெபித்து கொண்டிருக்கீங்களோ ஒரு விஷயம் அவ்வளோ ஒரு இன்னைக்கு ஒரு விஷயம் ஜெபிப்போம். நம்ம எல்லாரும் சாட்சியாக மாற தேவன் கிருபை செய்வார். ப்ரே பண்ணுவோம். அந்த அந்த வியாதிக்காக எந்த ஒரு நீங்க நீங்க இப்போ உங்க சகோதரர்களாக இருக்கலாம், அப்பா அம்மாக்காக இருக்கலாம், யாருக்காக நீங்க வந்து கேட்குற ஒவ்வொருத்தரும் யாருக்காவது அதிகமாக ஜெபிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் அவங்களுக்காக அவங்களோட பாவ மன்னிப்புக்காக அவங்களோட பூர்ண இதுக்காக வந்து விஷயம் ஜெபிப்போம். கண்டிப்பாக அந்த வியா அந்த வியாதி காரணமான எந்த காரணமாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரு விஷயம் உங்கள் நிமித்தம் அந்த பாவங்கள் சாபங்கள் மன்னிக்கப்படும், பிசாசுக்கு ஜெயம் கிடைக்கும், ஒரு பூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுப்பார், சாட்சியாக மாற்றுவார். உங்களையும் சாட்சியாக மட்டும் அவங்களும் சாட்சியாக மாற்றுவார். பூமியில சாட்சியாக மாட்டுவார். அதுக்கு நம்மளை அர்ப்பணிப்போம், நம்ம வாழ்க்கையை சுத்திகரிப்போம். நம்ம வாழ்க்கை நம்ம ஆஹ் நம்ம வாழ்க்கை தே நம்ம நம்ம ஜெபம் பரலோகத்துக்கு போனோம், தேவனோட சமயத்துக்கு போகணும்னா நம்மளை ஒரு விஷயம் தகுதிப்படுத்துவோம். நம்மளோட பாவங்கள் ஏதாவது பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு விஷயம் தேவன் நோக்கி பார்ப்போம். கண்டிப்பாக உங்கள் நிமித்தம் ஒரு அற்புதத்தை செய்வார் தேவன், செய்ய கிருபை செய்வாராக. பூமியில ஒரு சாட்சி வாக்கு தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக தினம் ஆயத்தம் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.